இன்று பெண்களைப் போல் ஆண்களுக்கும் தங்கள் தலைமுடியை காப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முடி உதிர்தல், இளநரை, செம்பட்டை நிறமாக முடி மாறுதல், கருமை மங்குதல் என்பன போன்ற பிரச்சனைகள் உள்ளன. இவற்றிற்கு என்ன செய்வதென்று தடுமாறுபவர்களுக்கு சில ஆலோசனைகள். வேப்பிலையை ஒரு கைப்பிடி எடுத்து நீரில் வேக வைத்து ஒரு நாள் கழித்து வேக வைத்த நீரை கொண்டு தலையை கழுவி வந்தால் முடி கொட்டுவது நின்றுவிடும். கடுக்காய், தான்றிக்காய், நெல்லிக்காய் பொடிகளை கலந்து இரவில் தண்ணீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலுமிச்சை பழச்சாறு கலந்து கலக்கி தலையில் தேய்த்து குளித்து வர முடி உதிர்வது நிற்கும். நவசாரத்தை தேனில் கலந்து தடவினால் திட்டாக முடி கொட்டுதலும் மறையும். வெந்தயம் குன்றிமணி பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் ஊற வைத்து ஒரு வாரத்திற்கு பின் தினமும் தேய்த்து வந்தால் முடி உதிர்வது நிற்கும். முடி உதிர்ந்த பகுதிகளில் முடி வளர கீழாநெல்லி வேரை சுத்தம் செய்து சிறிய சிறிய துண்டாக நறுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வந்தால் பலன் கிடைக்கும். முடி வளர்வதற்கு கறிவேப்பிலையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி தலையில் தேய்க்கவும். கேரட், எலுமிச்சப்பழம் சாறு கலந்து தேங்காய் எண்ணெயில் கலந்து காய்ச்சி தலையில் தேய்க்கவும். இளநரை கருப்பாக நெல்லிக்காயை அடிக்கடி உணவில் சேர்த்து வரலாம். முடி கருப்பாக ஆலமரத்தின் இளம் பிஞ்சு வேர், செம்பருத்தி பூ இடித்து தூள் செய்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி ஊற வைத்து தலைக்கு தேய்த்து வர வேண்டும். நரை போக்க தாமரைப்பூ கஷாயம் வைத்து காலை மாலை தொடர்ந்து குடித்து வந்தால் நரை மாறி.